அல்லாவே சொல்றான், அல்லாவே சொல்றான், நான் எல்லாத்தையும் மன்னிப்பேன்னு அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், இவதான் இவனை மன்னிக்க மாட்டேன். அவன் அஞ்சு வேளை தொழுதாலும் சரி, அவன் வந்துட்டு என்னது நோன்பு இருந்தாலும் சரி, டெய்லி நோன்பு இருந்தாலும் சரி, என்ன பெரிய நன்மையான காரியங்கள் செஞ்சாலும் என்ன பண்ணுது, லா யஹ்பத்தன்ன அமாலுக், உங்களுடைய அமல்களை நாங்கள் அழித்து விட்டு உங்களை நரகத்துல வைப்போம்னு சொல்றான் அல்லாஹ். எவ்வளவு சீரியஸான இஷ்யூ இது. நம்மளுடைய சமூகத்துல எத்தனை பேர் தர்காவுக்கு போறாங்க? இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய உன்னதமான மிக உயர்ந்த பணி எது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோசியல் சர்வீஸ் பண்ணது இதுதான். நீங்க அல்லாஹ் வணங்குங்க, நீங்க அல்லாஹ் வணங்குனீங்கன்னா நரகத்துலேயும் தப்பிச்சிடுவீங்க, நீங்க இணைய வச்சீங்கன்னா நரகத்துக்கு போயிருவீங்க, தயவுசெய்து அதை பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழகான முறையில தஅவா செய்வாங்க. இதுதான் சோசியல் சர்வீஸ், இதுதான் சமூக சேவை. இதை விட்டுட்டு நம்ம மற்ற இதெல்லாம் செய்யறோம்னு வச்சுங்களேன், அதுல பிரயோஜனம் இல்லை. ஆனா அது மற்றதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கேட்டா செய்யலாம், ஆனா இதை விட்டுட்டு செய்யக்கூடாது.